பிரைசலாட் ஆண்டோர் ரசிகருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள் பிரியமானவர்களே கத்துறவங்களும் கூட இருக்கிறாரு உங்களுக்கு தெய்வ சமாதானம் உங்கள் குடும்பத்தை நிறப்பட்டு நம்மளை வாழ்த்துறேன் இன்னைக்கு கூட கத்துறவங்களோடு கூட என்னோடு கூட பேச விரும்புகிறார் நியாயாதிபதிகள் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம் அங்கே கிதியோன் கத்தரிக்கோல் பலிவிடத்தை கட்டி அதற்கு ஏகாவா ஷாலோ என்று பெயரிட்டான் சொல்லுங்க பாப்ப எல்லாரும் அப்படின்னா சமாதானத்தை தருகிறார் கத்தருடைய சமாதானம் இன்றைக்கு அநேக வீடுகளில் காசு பணம் இருக்குது கார் பங்களா இருக்குது நல்ல எல்லாமே இருக்குதுங்க ஆனா குடும்பத்துல சமாதானம் இல்லை இன்றைக்கு இசைவர்கள் வாழ்க்கையிலும் அப்படிதான் சமாதானம் இல்லை மீதியானியர்கள் வந்து அவருடைய எல்லாம் கொண்டு போயிடுவாங்க கஷ்டப்பட்டு பயிரிட்டு அறுவடை செய்கிற அறுவடை செஞ்சு வைக்கிற நேரத்தில் மீதியான எதிரிகள் வந்து அவர்களுடைய விளைச்சல்களையும் உற்பத்தியும் கொண்டு போயிடுவாங்க நிராயுத பாணியாக நிற்பாங்க ஒவ்வொரு முறையும் இப்படி நடக்கும் இப்படிப்பட்ட ஒரு போராட்டமான நிலமில கத்தர் விதியோனை தெரிந்து கொண்டு அவன் மூலமாக ஒரு ரட்சிப்பை அந்த ஜனங்களுக்கு கட்டளையிடும்பொழுது ஒரு பலிபிடத்தை கட்டி வழிபத்திற்கு எகோவா ஷாலோ என்று பெயர் அடைகிறார் என்ன அர்த்தம்னா இதுவரைக்கும் நாங்கள் சமாதானம் இல்லாமல் தவிச்சிட்டு இருந்தோம் ஆனால் இன்றைக்கு கத்தர் எங்களுக்கு சமாதானத்தை கொடுத்திருக்கிறார் இந்த வார்த்தை கேட்கிற உங்களுக்கு அந்த சமாதானத்தை கத்தர் கொடுத்திருக்கிறார் குடும்பத்துக்கு இன்றைக்கு சமாதானத்தை கர்த்தர் கொடுத்துட்டாங்க ஆமேன்னு சொல்லி பெற்றுக்கொள்ளுங்க எகோவா ஷாலோ எங்கள் வீட்டிலையும் உங்களுடைய சமாதானம் இருக்கட்டும்ப்பா கணவன் மனைவிக்குள்ளே சமாதானம் இருக்கட்டும் பிள்ளைகள் மத்தியில் அந்த சமாதானம் இருக்கட்டும் ஊழியத்தில் அந்த சமாதானம் இருக்கட்டும் நீங்க ஜெபம் பண்ணுங்க சமாதானத்தின் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார் கத்தர் அதற்கப்புறம் எதிரிகளை நெருங்க விடலையே சமாதானத்தை கொடுத்துட்டாருன்னா அதை ஒருவனும் உங்களிடத்துல என்னிடத்துல எடுத்துக்கொள்ளவே முடியாது அப்படிதான் பைபிள் சொல்லுது ஒருவரும் கொடுக்க கூடாத ஒரு சமாதானம் அது தேவ சமாதானம் அது மாத்திரம் இருந்துட்டா எல்லாத்திலையும் ஜெயம் பெற்றலாம் சமாதானம் இல்லாமல் ஜபிக்க முடியாது ஹயத்துல சமாதானம் இல்லாமல் வேதத்தை வாசிக்க முடியாது ஐக்கியப்பட முடியாது சபைக்கு போக முடியாது நீங்கள் அப்படி அப்படி போனாலும் உங்களுக்கு புரோஜனமா இருக்காது அப்போ தேவ சமாதானம் ரொம்ப உங்க உள்ளத்துல காணப்படும் ஒப்பு கொடுங்க பார்ப்போம் இன்னைக்கு ஒருவேளை சமாதானத்தை இழந்து போன நிலைமையில இந்த செய்தியை கேட்குறீங்கன்னா எகோவா ஷாலோ சமாதானம் தருகிற கத்தரே எங்களுக்கு சமாதானம் தாங்க என் குடும்பத்துக்கு சமாதானத்தை தாங்க நீங்கள் என் கூட செஞ்சு ஜபிச்சிங்கன்னா இன்றைக்கு உங்கள் குடும்பத்திற்கு ஒரு தேவ சமாதானம் புறப்பட்டு வரும் பெற்றுக்கொள்ள கொள்ள ஆயத்தமா இருக்கிறீங்களா கண்களை மூடுங்க இறக்கம் உள்ள நல்ல தகப்பு இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் சமாதான கத்தராய் நிர்வாசம் செய்து குடும்பத்தில் காணப்படுகிற குழப்பங்கள் போராட்டங்கள் நெருக்கங்கள் சமாதானத்தை குலைக்கிற காரியங்களை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அப்புறப்படுத்தி ஜபிக்கிறேன் ஜெயந்தருவீராக சமாதானத்தை கட்டளிடுவீராக ஏசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே ஆமே ஹலே காட் பிளஸ் யூ